கோபி ராதிகா வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போனோன்னா ராதிகா ரொம்பவே அழறாங்க. மயுவும் கட்டி பிடிச்சி அழறாங்க. அப்போ தான் தெரியுது எவ்வளோ பெரிய தப்பு பண்ண இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. மயு எவ்வளோ பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அம்மாவும் வேணும், அதே மாதிரி ராதிகாவும் வேணும். ராதிகா வந்து நம்ம எப்படி விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு ராதிகாவை. யார் வீட்டுக்குன்னா பாக்யா வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இதனால ராதிகா ரொம்பவே பயப்படுறாங்க. இல்லை இல்லை அவங்க அம்மா வந்து ஏதாவது சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்து பாக்யா கிட்ட ரொம்ப திட்டிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. எதுக்காக அவனை அனுப்பி வச்சேன், உன் பிள்ளைங்களை உன்னை விட்டு நான் பிரிக்கிறேனா, அதே மாதிரி எதுக்கு என் பையனை என்னை விட்டு நீ பிரிக்கிற அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி பயங்கரமாக பாக்யாவை திட்டிட்டு இருக்காங்க. ஆனால் பாக்யா அதை கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து கோபி இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் வந்துட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு வராரு. பார்த்தா வந்துட்டியா, நீ வந்துருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும் போதே கேட்டை ஃபுல்லாக திறந்தா தான் தெரியுது ராதிகாவையும் கூட்டிகிட்டு வந்திருக்காரு கோபின்னு. அம்மா உங்களோட சத்தியத்தை வந்து நான் மதிக்கிறேன், உங்கள் சத்தியத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், கோயிலில் வச்சு நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணேன் இல்லையா, உங்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் அவர் அவளை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேம்மா, இவ எவ்வளோ வேணாம் வர வேணான்னு தான் சொன்னா, நான் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கோபியை பார்த்து எல்லாருக்குமே ஷாக்கிங். அதே மாதிரி பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க பாக்யா, கத்துறாங்க. ஸோ இவ்வளோ பேசிகிட்டு இருக்கேன், நிறைய பேசியிருக்கேன் உங்ககிட்ட, ஏன் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஏன் வீட்டுக்கு வந்து நிற்கிறீங்க, யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கோபியை பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. அன்னைக்கே சொன்னேன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரப்பவே இந்த ஆளை வந்து அனுப்பிவிடுங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். நீங்கள் தான் என்னமோ என் பிள்ளையை வந்து நான் வச்சுக்குவேன் பார்த்துக்குவேன் அப்படின்னு கூட்டிகிட்டு வந்து என் வீட்டில் வச்சுக்கிட்டு இல்லாத பிரச்சனைலாம் பண்ணிட்டு இருந்தீங்க. அது மட்டும் இல்லை, இந்த ராதிகாவோட அம்மா வந்து பிரச்சனையும் பண்ணாங்க, ராதிகா பிரச்சனை பண்ணாங்க. இப்படி ஒரு ஒருத்தராக வந்து என்னோட வாழ்க்கையோட நிம்மதி எல்லாமே போச்சு. இப்போ கடைசியில் கோபி வந்து ராதிகாவை கூட்டிகிட்டு வந்து நிற்கிறாரு. என் முன்னாடியே வந்து குடும்பம் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காரு கோபி. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க, இப்படி அமைதியாகவே இருந்தீங்கன்னா நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாங்க கோபியை வந்து பாக்யா ஈஸ்வரி முன்னாடி. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரிக்குமே என்ன சொல்றதுனே தெரியல. ஏண்டா இவளை அங்கேயே ஒளிச்சு கட்டிட்டு தானே வர சொன்னேன், உன்னைய மட்டும் வர சொன்னா நீ குடும்பத்தோடு வந்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து நிப்பியா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் ஈஸ்வரி வந்து கத்துறாங்க, இன்னொரு பக்கம் வந்து பாக்யா கத்துறாங்க, இங்கெல்லாம் நான் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே வந்து வாடகை கொடுத்துட்டு நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கோபி வந்து சொல்ல, இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பாக்யா. சரி வாடகை கொடுத்து ஒரு டென் மாதிரி இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பாக்யா சொல்லிடுறாங்க. கொஞ்சம் கூட இதில் விருப்பமே இல்லை ஈஸ்வரிக்கு. இவளை எனக்கு பார்த்தாலே பிடிக்கலன்னு உனக்கு தெரியாது, எதுக்காக கூட்டிகிட்டு வந்த, இன்னும் என்னை கோவப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தானே நீ கூட்டிகிட்டு வந்திருக்க கோபி, நீ பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே போகுது. ஸோ இது ராதிகா கூட்டிகிட்டு வந்ததுக்கு இனியாவுமே பிடிக்கல, இனியாவுமே முறைச்சிட்டு தான் நிற்கிறாங்க. அம்மா உங்களையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அதே மாதிரி அவளை நான் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி தான் தாலி கட்டினேன், அதையும் என்னால் வந்து காப்பாற்றாமல் இருக்க முடியாது, எனக்கு ராதிகாவும் முக்கியம் நீங்களும் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கோபி டைலாக்லாம் அடிக்கிறாரு.
இப்போ அப்கமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ராதிகாவும் பாக்யாவும் ஒன்றாவே சமைக்கிறாங்க, சிரிச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் ஈஸ்வரி கொஞ்சம் கூட பிடிக்கல. ஸோ எதுக்காக வந்து இழிச்சிரிச்சு பேசிட்டு இருக்க அப்படிலாம் வந்து என்னதான் ஈஸ்வரி கத்துனாலும் பாக்யா அதை கண்டுக்கவே இல்லை. உன் பொண்டாட்டி கொஞ்சம் கூட நான் மதிக்கவே மாட்றா, அதுக்கு மேலே இந்த பாக்யா சுத்தமாகவே மதிக்க மாட்றா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ கோபி திரு திரு முழிக்கிறாரு. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.